என்ன மக்களே, ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கீங்க போல. ஏன்னா இன்றைக்கான செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் பார்வதியோட கண்கள் ரொம்ப வீங்கிருக்கு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ப்ரோமோ 1 வந்திருக்கும், அதை நீங்கள் பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும். சபரிநாதன் அவர்கள் வந்து பார்வதியை வந்து தள்ளி விட்டுருப்பாங்க. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ்ல எல்லாம் வாவ் சூப்பர், பார்வதி தள்ளி விட்டார், வெரி குட் சபரிநாதன் அப்படின்னு சொல்லிட்டு சபரிநாதனை அப்ரிஷியேட் பண்ணவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதில் ஒரு சிலர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செயின்ட் சபரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருந்தார்ல, இந்த புனிதர் சபரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி கதறிட்டுறானுங்க. ஆனாலும் பார்வதிக்கு அடி விழுந்ததுல அப்படி என்னடா உங்களுக்கெல்லாம் ஆனந்தம் அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. சரி ஓகே, அப்படி என்னதான் பார்வதிக்கு வந்து நடந்தது, ஏன் கண்கள்லாம் வீங்கிருக்கு, அதுக்கப்புறம் ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட அவங்க எப்படி வந்து பேசுறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் போட்டீங்க அப்படிங்கிறா எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவாக வந்து இருக்கும். ஸோ தயவு செய்து லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கான கேப்டன்சி டாஸ்க் வந்து நடைபெற்றிருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன்சியில் சபரிநாதன் வெற்றி பெற்றிருக்கிற மாதிரி தான் தெரிகிறது. ஓகேவா? அந்த இடத்துல ஒரு பார்ஷியாலிட்டி வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து காமிச்சிருப்பாப்ல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திவ்யா கணேஷ் அவர்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லாமல் பெஸ்ட் பர்ஃபார்மராக பார்வதி மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னொருத்தரை வந்து தேர்ந்தெடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கணேசை டைரக்டாக போன வாரத்துலேருந்து இந்த வாரத்துக்கு கேப்டன்சி டாஸ்க் வந்து விளையாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருந்தாரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பார்ஷியாலிட்டி பிக் பாஸ் அவர்கள் திவ்யாவுக்கு காட்டப்படுகிறது அப்படின்றது வந்து கிளியராக வந்து புரிஞ்சிருச்சு. அதே போல் கேப்டன்சியை பற்றி எதுவுமே லாஸ்ட் வீக்கில் வந்து பிக் பாஸ் அவர்களும் சரி, அதே போல் நம்மளுடைய விஜய் சேதுபதியும் சரி அதை பற்றி பேசவே கிடையாது. ஸோ அதில் ரெண்டாவது பார்ஷியாலிட்டி திவ்யாவுக்கு செம்மையாக காமிச்சிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து கேப்டன்சி டாஸ்க் வந்து நடைபெறுது. அதில் வந்து சபரிநாதனை வந்து முட்டி மோதுறாங்க பார்வதி. சபரிநாதன் ஒரு கட்டத்தில் தள்ளி விடுறாப்புல. தள்ளி விடும்போது பார்வதி போய் நம்மளுடைய கனியக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கால்களில் போய் இடித்து அவங்க கண்கள் வந்து அடிபட்டிருக்கு. ஸோ அதுக்கிடையில் வந்து இந்த பக்கம் ஆடியன்ஸாக உட்காந்து கொண்டு இருக்கக்கூடிய மற்ற கண்டஸ்டன்ட்லாம் டிஸ்குவாலிஃபை, இதெல்லாம் வந்து கணக்கிலே வராது, டிஸ்குவாலிஃபை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவர்களை டிஸ்குவாலிஃபை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் தொடர்ந்து சபரிநாதன் தள்ளி விட்டதுக்கு அப்புறம் பார்வதி அவர்களை அவர் தான் போய் ஃபஸ்ட் ஆளாக போயிட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி விசாரித்து வந்து பார்த்துருக்காப்புல. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து Medical Room போயிருக்காங்க. அதுக்கப்புறம் கண்கள்லாம் வீங்கி ஒரு லெவலுக்கு அப்புறம் தான் உள்ளரே வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த டீம் பிரிப்பாங்க இல்லையா, அதாவது இவங்க கிச்சன் டீம், இது இது அது அது அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க இல்லையா. ஸோ அப்படி பிரிக்கும்போது பார்வதி அவர்கள் வந்து சொல்கிறாங்க, நான் பேசுவேன், என்னுடைய கருத்தை நான் பேசி தான் தீர்வேன் அப்படின்னு சொல்லி பழைய குரலில் தான் பேசல, ரொம்ப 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 சாஃப்டாக தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஐயையோ, இதுக்கப்புறம்லாம் நம்ம அதிகமாக பேசணும் அப்படின்னா அடிக்கவும் தயங்கவே மாட்டானுங்க. இன்றைக்கே தூக்கி வந்து விசிறி போட்டானுங்க. நாளைக்கெல்லாம் நம்ம அதிகமாக பேசணும் அப்படின்னா வாய்கெல்லாம் உடச்சிருவானுங்கப்பா, கண்ணு ஆல்ரெடி அடிபட்டிருக்கு அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அவர்கள் வந்து யோசித்து பொறுமையாக தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது சபரி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நான் தானே முதல்ல வந்து உன்னை கேர் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சபரி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஏப்பா நீ கேர் பண்ணுற சரி, எல்லாரும் டிஸ்குவாலிஃபை ஆகிடுச்சு, ஆட்டம் வந்து ரத்தாயிடுச்சு, இதுக்கப்புறம் பார்வதி வந்து விளையாடக்கூடாது அப்படின்லாம் வந்து பேசினாங்கல்ல, ஏன் அந்த கேர்னஸை வந்து என்கிட்ட காமிச்சிருக்கலாம்ல, அடிபட்டிருக்கு, கண் அடிபட்டிருக்கு, வீக்கமாயிருக்கு, வந்து ஒரு எட்டு ஃபஸ்ட்டு கேராக வந்து எடுத்து பார்த்துருக்கலாம்ல, ஆனால் யாருமே வரல அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அண்ட் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வீக்லேருந்து பார்வதிக்கு இருந்த பிரச்சனைகள் என்ன, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் கொடுத்த ப்ரெஷர் என்ன, அதனால பார்வதி எப்படி மாறினாங்க அப்படிங்கிறதும் ஒரு பெரிய சினாரியோ வந்து இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் இதில் கவர் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் கடைசி வரையும் பார்த்தீங்க அப்படின்னா தான் அது உங்களுக்கு வந்து நல்லாவே புரியும். ஓகேவா? ஸோ அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு கம்ருதீன், வினோத் இவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட அதை தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவன் அவ்வளோ ஹைட் வந்து இருக்கான், அவன் வந்து தூக்கி என்னை போடுறான், ஸோ அடிபட்டிருக்கு, யாருமே வந்து கிட்டத்தில் வந்து ஒரு கேர் கூட வந்து எடுத்துக்கல, அதுதான் உங்களுடைய கேரா, நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு கேரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி அவர்கள் வந்து வினோத் கிட்டேயும் கமருதீன் கிட்டேயும் புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கு வினோத் வந்து சொல்கிறாரு, இப்போ கமருதீன் உன்னால் ஏதாவது பண்ண முடிஞ்சாங்க சொல்லு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வினோத் சொல்கிறேன்னா ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. தூக்கி போட்டாப்புல அவங்க போய் கீழே விழுந்துட்டாங்க, கண் அடிபட்டுருச்சு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. டக்குன்னு கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் Medical Room க்கு வந்து போயிருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே சும்மா இருண்ணே, நீங்கள் அடிபட்டிருக்கு, ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து சும்மா காமெடி பண்ணுறேன் அப்படின்ற பேரில் வந்து பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது வரைக்கும் இப்போ நடந்த ஒரு விஷயம். இப்போ come to the point is why Parvathi is also angry அப்படின்றத ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் வந்து சொல்ல போகிறேன். ஓகேவா? அங்கிரியோ ஆங்கிரியோ, ஓகே, ஏன் அவ்வளோ கோபமாகவும் இந்த ஹவுஸ்மேட்ஸை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, எவ்ரி டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாருமே டார்கெட் பண்ணது வந்து பார்வதியை மட்டும்தான். ரீசன் என்ன அப்படின்னா, பார்வதியும் அதிகமாக பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு தடவையும் பார்வதி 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 பார்வதி. ஸோ எல்லா இடங்கள்லையும் அப்படி பண்ணும்போது பார்வதி பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை யாருமே பேசலை, பார்வதிக்காக யாருமே பக்கம் நிற்கலை, எப்பயுமே தனி காட்டு ராஜாவாக தனியாக மட்டும்தான் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. பார்வதி உங்களுக்கு என்ன பிரச்சனை, பார்வதியை ஏன் இப்படி பண்ணுறீங்க, அவங்களுக்காக நாம் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி யாருமே நிற்க கிடையாது. அப்படி நின்றவர் தான் திவாகர். ஓகே, திவாகர் நின்றாரா இல்லை பார்வதி பிடிச்சி பக்கமே உட்கார வச்சு எனக்காக நில்லுன்னு அப்படின்னு சொன்னாங்களான்றதுல அப்பாற்பட்ட ஒரு விஷயம். பார்வதிக்கு என்னதான் நடந்தாலும் என்னவே நடக்கட்டுமே யாருமே பக்கம் நிற்க மாட்டாங்க, அதுதான் உண்மை. இன்னைக்கு வந்து கண் அடிபட்டிருக்கு, கண் வீக்கமாயிருக்கு அப்படின்ற பட்சத்தில் கூட யாருமே கேர் எடுத்துக்கல, யாருமே பக்கம் நிற்கல அப்படின்றது தான் அவங்களுடைய கோபம். இது இன்னைக்கு மட்டும் இல்லை, ஆரம்பத்துலேருந்தே வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ பக்கம் நின்றது திவாகர் மட்டும்தான். இப்போ ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் அப்படின்னு சொல்லி வந்தீங்கன்னா, இப்போ ஜூஸ் ஃபேக்ட்ரி அப்படின்ற ஒரு வாரம் வந்துச்சு இல்லையா, அந்த வீக்லி டாஸ்க்கு, அந்த டாஸ்கில் வந்து திவாகர் அவர்கள் பார்வதியோட பேச்சை வந்து கேட்கவே மாட்டார். கேட்காத போது பார்வதிக்கும் திவாகருக்கும் ஒரு பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கும், காழ்ப்புணர்ச்சி வந்திருக்கும், வார்த்தைகளை வந்து விட்டுருப்பாப்ல, என்னுடைய சாப்பாடை நீ எதுக்காக சாப்பிட்ற, எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே வந்திருப்பியா, உனக்காக நான் எத்தனை விஷயத்தில் வந்து நின்றுருக்கேன், ஆனால் எனக்காக ஒருத்தர் கூட நிற்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அழுதுருப்பாங்க. எவ்வளோ பாடி ஷேமிங், எவ்வளோ கெட்ட வார்த்தைகள், எத்தனையோ வார்த்தைகளை வந்து பார்வதிக்கு எதிராக வந்து ஏவி விட்டாங்க. உண்மை அதுதாங்க, உண்மையாகவே அது நடந்தது, அது உண்மையாகவே நடந்தது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
அதே போல் திவாகரை நோக்கி எத்தனை சண்டைகள் வந்துச்சு, ஃபஸ்ட்டு வாரத்தில் எத்தனை சண்டைகள் வந்துச்சு, யார் பக்கம் நின்றது? பார்வதி மட்டும்தான் நின்றாங்க. வேறு யாருமே திவாகருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக யாருமே பேச கிடையாதுங்க. பாருங்கள், ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா if there is a problem there is a two side, ரெண்டு விதமான விஷயங்களும் வந்து இருக்குது, ரெண்டு விதமான கருத்து மோதல்கள் தான் வந்து இருக்குது. ஸோ ரெண்டு இவனுக்கு வந்து சரின்னு தோன்றது இன்னொருத்தனுக்கு வந்து தவறுன்னு தோணும், இன்னொருத்தனுக்கு தவறு அப்படின்னு தோன்றது இவனுக்கு வந்து சரின்னு தோணும். புரியுதுங்களா? ஸோ அப்போது ரெண்டு பக்கமும் நியாயங்களை வந்து விசாரிக்கிறது தான் கரெக்டான ஒரு மனிதத்தன்மை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பார்வதினாவே டோட்டலாக தப்பு, அதாவது திவாகரனாவே டோட்டலாக தப்பு அப்படிங்கிற ஒரு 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 அட்டென்ஷனை வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ அதை வந்து எப்பயுமே எல்லாருமே பிடிச்சிக்கிட்டே வந்திருக்காங்க. அது இப்போ வரைக்குமே என்ன ஏங்க பிசிக்கலாக அடிபட்டும் போது கூட வந்து அதை கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ வன்மம் வந்து மனசுக்குள்ளே இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இப்போ ஃபேக்ட்ரி டாஸ்க் வந்து வருவோம். ஸோ அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்குது, ஓகேவா, கிளியராக. ஓகே, அந்த டாஸ்கில் வந்து எஃப்ஜே அவர்கள் வந்து ஒரு தடவை பார்வதியை பார்த்து வந்து சொல்லுவாங்க, என்ன டிக்கியை தூக்கி வந்து நீங்கள் டேபிள் மேலே உட்கார வைக்கிறீங்களா அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவார். எவ்வளோ அஃபென்சிவான ஒரு வார்த்தை தானே அது. அவங்க வந்து ஒரு கியூசியாக வந்து இருக்காங்க, அவர் முன்னாடி வந்து இப்படி இது பண்ணுறது அது பண்ணுறது, ஒரு மாதிரி அவங்கள வெறுப்பேற்றுற மாதிரி சில விஷயங்களை வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது, அதே மாதிரி ஜாடமாடியாக வந்து பேசுறது, சொல்கிறத வந்து எதுவுமே செய்யாமல் வந்து இருக்கிறது, உன்னுடைய எந்த மார்க்கும் எனக்கு வந்து தேவையே கிடையாது, நான் இஷ்டத்துக்கு தான் வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபஸ்ட்டு டே ப்ராப்பராக பண்ணியிருந்தாங்க. பார்வதியும் திவாகரும் ப்ராப்பராக பண்ணியிருந்தாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய ப்ரிவிலேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் கொடுத்தாங்க. அடுத்த நாள் தான் அவங்க அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். இவங்க பண்ண ரியாக்ஷன்ஸின் காரணமாக மட்டும்தான் இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ திவாகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி பக்கம் நிற்கல அப்படின்றதுனால தான் திவாகரை பிடிச்சி அவ்வளோ திட்டு திட்டுனாங்க. இப்போ எல்லா தடவையும் பார்வதியை ஒதுக்கியே விட்டு தனியாகவே விட்டு எல்லா நேரங்களையும் விட்டீங்க. சரி ஓகேப்பா, பார்வதி ஆல்வேஸ் தப்பு, ஓகே நான் ஒத்துக்கிறேன், எல்லா நேரங்களையும் அவங்க ப்ராப்ளம் மேக்கர் தான், ட்ரபிள் மேக்கர் தான், I can understand, I can accept it. But இன்னைக்கு விழுந்து ஃபிசிக்கலாக அவங்களுக்கு வந்து அடி ஆயிருக்கு, கண்கள்லாம் வீங்கிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கூட ஒரு ஆள் பக்கம் நின்று நீங்கள் கேர் எடுத்துக்க முடியல அப்படின்னா ஒரு சாதாரணமான ஒரு மனித தன்மை கூட உங்ககிட்ட இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அப்போ அதே கோபம் தான் ஃபஸ்ட்டு வீக்லேருந்து பார்வதிக்கு வந்து இருக்குது. நமக்காக யாருமே பேச மாட்டேன்றாங்க, நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து யாருமே நிற்க மாட்டேங்கிறாங்க, நம்ம பக்கம் வந்து உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் வந்து ஒரு ஹெல்த்தியான கான்வர்சேஷன் பண்ணவே மாட்டேங்கிறாங்க, நம்ம அப்படின்னாவே எப்போதுமே தப்பு அப்படின்ற ஒரு போர்ட்ரேயில் வந்து இருக்காங்க அப்படின்றது தான் ஆரம்பத்துலேருந்து அவங்க சொல்லி சொல்லி கத்தி கத்தி இத்தனை பேர் கூட ஓரையாடிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கும் அதே மாதிரி தான் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுதாங்க ஆரம்பத்துலேருந்தே வந்து நடந்துகிட்ருக்கு. ஒருத்தர் வந்து திருந்தினாலே ஏன்டா திருந்தின அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீக்கெல்லாம் போட்டு ரிவ்யூவர்ஸ் எல்லாம் போட்டு அடி அடின்னு அடித்தாங்க.
என்ன அதுவே பழைய மாதிரி பழைய மோடுக்கு போனாலே என்ன இவ இப்படியே இருக்கா, இவ்வளோ கேவலமாக இருக்கா அப்படின்னு சொல்லி போட்டு அடிக்கிறீங்க. அப்போ எப்போ தான் அந்த மனமாற்றத்தை நீங்கள் எப்போ மனமாறி ஏற்றிப்பீங்க அப்படின்றது தெரியல. ஸோ இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இதுதான் அதாவது ஆரம்பத்துலேருந்து நடந்த பிரச்சனைகளுக்கு இதுதான் காரணம். ஸோ அது பார்வதி வந்து முழுமையாக இப்படி மோசமாக மாறினதுக்கு காரணம் இதுவும் ஒரு காரணம் அப்படின்றத மட்டும் நான் சொல்கிறேன். But end of the day உள்ள இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் சிறப்பாக பண்ணுறீங்கடா. எத்தனை பேர் சிரிச்சான்னு தெரில. ஆனால் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும் எத்தனை பேர் சிரிச்சான், எத்தனை பேருடைய முகங்கள்லாம் வெளியே வரப்போகுது, அதாவது அப்படியே முகத்திரை வந்து கிளிய போகுது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக விடவே மாட்டேன். ஓகே காய்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.